சீமான் தங்கை மீது கல்வீசிய திமுகவினரை கைது செய்ய வேண்டும்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நேற்றைய தினம் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா மேற்கு ஒன்றியத்தில் வேட்பாளர் அறிமுகம் கூட்டம் நடந்திருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து அவர்களது வேட்பாளர்களுடைய செயல்களும் இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வாக்கு சேகரிக்கிற அளவு கூட இறங்கி அவங்களுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. முழுமையாக மக்களுக்காக நம்ம இறங்கி செய்கிறோம், நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிறத தேர்தல் தேதி அறிவிக்கும் முன்னமே எல்லா விஷயத்தையும் நம்ம கட்டமைச்சு தயார் பண்ணிடணுங்கிறதுக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இரண்டு கட்டமாக மொத்தமாக போய் மக்களை சந்தித்து வந்த அந்த விஷயங்கள்லாம் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் கட்சியில் இருக்கவங்க எப்படி வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொல்லியிருந்தார். ஆனால் நேற்றைய தினம் வந்து ஒரு அறிமுக கூட்டத்தில், வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் திமுக குண்டர்கள் உள்ளே பூந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அராஜக போக்கை கையில் எடுத்திருக்காங்க. இஸ்லாமிய பெண் ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளராக அங்கே அறிவிக்கப்படுத்துறதுங்கிறது ஒரு வரலாற்று நிகழ்வு. அந்த சம்பவத்தை இவ்வளோ எழுபது ஆண்டு காலமாக வந்து பார்த்திங்கன்னா செய்யாமல் கிடக்கிற இந்த திராவிட மாடல்லேருந்து மொத்தமாக மாற்றி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்திருக்காரு. அங்கே இருக்கவங்க அதுக்கு பாராட்டுதலை செலுத்தாமல் மாறாக அப்படியே திரும்பி திமுக கிட்ட இருந்து பல விஷயங்களை வாங்கி கொண்டு அது எல்லாமே சொல்லலாம். அதாவது எப்படி சொல்ல, வெறும் பணம் மட்டும் சொல்லிட முடியாதுங்க. ஏன்னா சரக்கு, குவார்ட்டர் பிரியாணி அது இதுன்னு சொல்லிட்டு அவர்களுடைய எண்ணங்களே வேறு. அந்த மாதிரி அதை வாங்கி கொண்டு வந்து அங்கே இருக்கவங்க மேலே கல்வீசுதல் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் செய்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பேடித்தனமான இந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த நாம் தமிழர் தம்பிகள் வந்து நேரடியாக அந்த இடத்துல காவல்துறையினர் எப்படி அங்கே செயல்பட்டாங்க அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. அங்கே வந்து தடுப்பது அது இதெல்லாம் எதுவும் கிடையாது. நடந்து முடிஞ்ச உடனே சரிங்க நேரமாயிருச்சு கூட்டத்தை முடிங்க அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தில் இருக்கவங்ககிட்ட நம்ம எதுவும் பேச முடியாது. ஆனால் இதை நேரடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா புகார் செய்யாமல் விடக்கூடாதுன்றதுக்கு அங்கே ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா மேற்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சீமான் தம்பிகள் உறவுகள் எல்லாருமே இணைந்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் வந்து அவங்க அனைவரையுமே கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திமுக குண்டர்கள் மீது மாவட்ட கண்காணிப்பு அலுவலகத்துக்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. இது பாராட்டிற்குரிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் இந்த விஷயம் எந்த அளவுக்கு விரைந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் விடாமல் நம்ம இந்த போக்கில் இருக்கணுங்கிறத மட்டும் இந்த விஷயத்தில் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ தொடர்ச்சியாக போராடுங்கள். இந்த மாதிரியான சின்ன சின்ன சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுற ஆட்கள் தமிழ் தேசியவாதிகள் இல்லைங்கிறத அவங்க இன்னும் வீரியமாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இதன் மூலயமா தெரிய வருது. இன்னொரு ஒரு விஷயமும் சேர்த்தே பதிவு பண்ணுறோம். அது என்ன அப்படின்னா, இத்தனை நாள் திமுகவுக்கு அதிமுக தான் எதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த காலம்லாம் போயிட்டு திமுகவுக்கு இருக்கக்கூடிய உண்மையான ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறது, கருத்தியல் ரீதியாக பேசி அவர்களை ஒன்றுமில்லாமல் சாய்க்கிற அளவுக்கு இருக்க கட்சினா அது நாம் தமிழர் தான் அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாயிருக்குங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.